என் பேர் செல்வனுங்க. ஜம்போ டெக்ஸ்டைல்னு ஏற்றுமதி நிறுவனம் வச்சுருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்நாடக இந்த காவிரி பிரச்சனைனால கர்நாடக அரசுக்கும் தமிழக அரசுக்கும் பெரிய ஒரு ப்ராப்ளம் ஓடிட்டு இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா வாகனம் இங்கேருந்து அங்கே போகிற வாகனங்களும் அங்கேருந்து இங்கே வர வாகனங்களும் தடைப்பட்டுட்டு இருக்குது. இதில் மறியல்கள் எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. இதனால பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி பெரிய அளவு பாதிக்குது. ஏற்றுமதி எப்படி பாதிக்குதுன்னா, அதாவது தில்லி, பாம்பா, பூனே இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே இருக்கிற மெட்டீரியல் இங்கே வருது. அதாவது பேட்ச் ஒர்க் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா உங்களுக்கு ஒரு எங்களுடைய ஹோம் டெக்ஸ்டைலில் பேட்ச் ஒர்க் ஐட்டம் இருக்குது. போம்பம், லேஸு, அதனுடைய வேல்யூலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு ஐயாயிரம் பொருள் தான் இருக்கும். ஆனால் அது வந்ததுனா தான் எங்களுக்கு ஐம்பது லட்ச ரூபா பொருளே வந்து ஏற்றுமதி செய்ய முடியும். இது வந்து ரொம்ப நாளாக நீடிட்டு இருக்குது இந்த பிரச்சனை. இன்னும் அங்கேருந்து எந்த வண்டியுமே இங்கே வரல. நிறைய சரக்கு வந்து பெங்களூர் வந்து அதுக்கப்புறம் தான் இங்கே கரூர் வருது. அதனால் பெரிய அளவு பாதிப்பாயிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைக்கு உடனடியாக கர்நாடக அரசும் தமிழக அரசும் சேர்ந்து ஒருங்கிணைந்து ஒரு தீர்வு வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இதனால பார்த்தீங்கன்னா இரநூறு கோடிக்கு மேலே ஜவுளிகள் வந்து இங்கே தேக்கமாயிருக்கு. இதனால பெரிய அளவு எக்ஸ்போர்ட்டருக்கு பாதிப்பு இருக்குது. அதே போல் தொழிலாளர்களுக்கும் வந்து எங்களால் முழுசாக வேலை கொடுக்க முடியல. அந்த பேட்ச் ஒர்க் வந்துச்சுன்னா தான் ஸ்டிச்சிங்கு, பேக்கிங்கு எல்லாமே வந்து வேலை செய்வாங்க. இப்போ அது இல்லாதனால எல்லாமே ஸ்தம்பிச்சு நிற்கிது. இதுக்கு உடனடியாக வந்து தமிழக அரசும் கர்நாடக அரசும் ஒரு நல்ல ஒரு தீர்வை ஏற்றுமதிக்காக சப்போர்ட் பண்ணுங்கிறதுக்காக ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன்.